புத்தன் ஒருத்தர் வந்தாரு, அவரும் கடைசி நேரத்துல இறைச்சி உண்டு தான் செத்து போனாரு. மனிதனுக்கு எதெல்லாம் பயன்படுகிறதோ அதையெல்லாம் கண்டுபிடித்தவர்கள் மாட்டிறைச்சி உண்பவர். எவன் மாட்டிறைச்சி நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்றானோ அவன் கண்டுபிடித்தது தீண்டாமையும் தீட்டும். சுவாமி விவேகானந்தா சிக்காகோ மாநாடு முடிந்த பிறகு அவர் உண்ட உணவு மாட்டிறைச்சி. வால்மீகி எழுதிய ராமாயணத்தில் ராமனும் சீதையும் உண்ட உணவு மாட்டிறைச்சி. மாட்டு சிறுநீரை மூத்திரம் புனிதம்னு குடிக்கிற பனையன் வந்து கடவுளுக்கு கடவுள், அவன் கடவுளுடைய வம்சாவளி. உனக்கு அது கடவுள், எனக்கு உணவு.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழர் சேனை தலைவர் திரு எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம். இன்றைக்கு மாமிசங்கள் பல்வேறு வகைகள்ல இன்னைக்கு வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். மாட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சி, இப்படி பல்வேறு வகைகள் இருக்கு. குறிப்பா அந்த இறைச்சி அப்படின்னாலே அதுல சிலர் வந்து சில சமூகங்கள் வந்து சில இறைச்சி மட்டும் தான் உண்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. மாட்டு இறைச்சி பறையர் சமூகத்திற்கானதா?
இன்னைக்கு வந்து பறையர் சமூகத்தின் மீது திணிக்கிறாங்க. மாட்டிறைச்சி பறையர் சமூகம் மட்டும் இல்லை, அதுல சாப்பிட்றாங்க, சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க, சாப்பிடாதவங்களும் இருக்கிறாங்க. மாட்டிறைச்சி
இல்ல அதிகமா சொல்லும் போது மாட்டு இறைச்சி அப்படின்னாலே பறையர் சமூகம் தான்.
அது அது ஒரு அரசியல் பண்றான், இங்க ஒரு திணிக்கிறான். சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்குல்ல, இந்த கோயில்ல மாட்டிறைச்சியத்தான் எம்பெருமானாகிய சிவபெருமானுக்கு பலியிடப்பட்டது.
மாடு பலியிடப்படுதா இல்ல மாட்டு இறைச்சி தானே சொல்லுங்க?
பலியிட பண்ணி பலியிட்டா எதுக்கு பலியிடுறான்? சாப்பிட்றது தானே பலியிடுறான். இப்போ கோழியை பலியிடுறான், கோழியை அப்படியே தூக்கி போட்டு போயிடுறான். ஆடு பலியிடுறான், தூக்கி போட்டு போயிடுறான்.
இல்ல பலி கொடுக்கறதுக்கு மட்டும் சில பயன்படுத்துவாங்க, அதை இறைச்சிக்கு பயன்படுத்துறாங்களா?
பலி கொடுக்கறதே சாப்பிட்றதுக்கு தான். இறைவன் பேரை சொல்லி பலி கொடுத்து சாப்பிட்றதுக்கு தான் இது. நான் சொல்லிட்டேன், உச்சமான கோயில் ஆக இருக்கிற சிதம்பரம் நடராஜர் கோயிலே மாட்டை பலி கொடுத்ததா இருக்கு ஆவணங்கள். இது முழுக்க முழுக்க சிவன் பறையன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிவன் பறையர், அதனால மாட்டிறைச்சியை பலி கொடுத்தாங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டு போயிடலாம். அப்போ அன்னைக்கு தொடக்க காலத்துல
சிவன் பறையர் மாட்டு இறைச்சி பலி கொடுக்குறதுன்னா காலங்காலமா அது கிட்டத்தட்ட நெருங்கி வருது. அதனாலதான் பறையர் சமூகம் மாட்டு இறைச்சிக்கு ஒரு பிணைப்பு இருக்கு.
இது இது தெரியாதவன் வந்து இந்த வரலாறுலாம் தெரியாதவன் பல குழப்பங்களும் பண்ணிடுவான். இங்க திருவத்தூர் இருக்குல்ல, அங்க கூட ஆ ஆ என்ற மாடை வெட்டி இருக்கிறார்கள் ஆவணங்கள். வெட்டி பலியிட்டு இறைவனுக்கு பூஜை படுத்திருக்காங்க. அப்போ இறைவனுக்கு பூஜை செய்கின்ற அளவுக்கு மாட்டு இறைச்சி அங்க அந்த காலத்துல யாகங்கள்ல அஸ்வமேத யாகம், இது மாதிரியான யாகங்கள், குதிரையை பலியிட்டு சாப்பிடுறது, சாமிக்கு போடுறது, மாடை போடுறது, ஆடை போடுறது, இப்படியெல்லாம் செய்வாங்க. எனக்கு தெரிஞ்சு சமீபத்துல, சமீபம்னா இந்த நூற்றாண்டுல கேரளாவில் நம்பூதிரிகள் வந்து ஒரு யாகம் பண்ணி மாட்டினுடைய ஈரலை வந்து சாப்பிட்டிருக்காங்க. ரிக்வேதத்துல பல இடங்கள்ல மாட்டிறைச்சி சாப்பிட்டதா வேதத்துல இருக்கு.
ரிக்வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா இருந்தாலும்
இருக்கு இருக்கு மாட்டிறைச்சி இருக்கு. அப்போ ரிக்வேதத்துல ஒரு இடத்துல என்ன சொல்றோம், உங்களுக்கு பிடிக்கிறதோ இல்லையோ எனக்கு இளங்கன்றின் கறி கொடுக்குன்னு ரிக்வேதத்துல வரும். நான் சொல்றது வேதத்துல வர்றது. எது உயர்ந்தது? வேதங்கள் கற்றவர்கள். ஞான வெட்டியான் வள்ளுவன் சொல்லுவான், வேத மறையோர் நாங்க தான் வேதம் சொன்னவங்கன்னு சொல்றோம். அப்போ ரிக்வேதத்துல மாட்டிறைச்சி இந்த சமூகம் உண்டதுக்காக உண்டான தரவுகள் இருக்கு. இந்த தரவு மட்டும்தான் இருக்கா? மத்தவங்க சாப்பிடலையா? மத்தவங்க எல்லாம் சாப்பிட்டுருக்காங்க. இது நிறைய பேர் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு வடுக பிராமணர்கள் கூட ஒரு காலத்தில் மாட்டிறைச்சி சாப்பிட்டதா நிறைய ஆன்மீகம் பேசுறவங்க எல்லாம் சொல்றாங்க.
இல்ல காலங்காலமா இன்னைக்கு வரைக்கும் சாப்பிட்டுருக்கணும்ல, சாப்பிட்டு இருந்தா யாராவது ஒரு சிலராவது சாப்பிட்டுருக்கணும்.
சாப்பிட்டுருக்காங்க, நான் சாப்பிட்டுருக்கேன். சிக்காகோ மாநாட்டில் சுவாமி விவேகானந்தரை தாண்டி இங்கு இந்துக்குன்னு பெரிய அற்புதமான கருத்துக்களை சொன்ன இந்துக்குன்னு எவனும் சொல்ல முடியாது. சுவாமி விவேகானந்தா சிக்காகோ மாநாடு முடிந்த பிறகு அவர் உண்ட உணவு மாட்டிறைச்சி ஒன்று. இப்ப ராமர் கோயில் கட்டியிருக்காங்கல்ல அயோத்தியில, அயோத்தி ராமர் ராமர்லாம் சொல்றாங்கல்ல, ராமனும் சீதையும் விரும்பி உண்ட உணவு மாட்டுக்கறி.
ஐயா இதை எப்படிங்க நம்ம வந்து ஏத்துக்கிற முடியும்? நீங்க ஏத்துப்பாங்களா?
புராணம் நீங்க நான் இது நீங்க எங்க போய் பார்க்கணும்னா கம்பன் எழுதின ராமாயணத்தை படிச்சீங்கன்னா இது வராது. வால்மீகி எழுதிய ராமாயணத்தில் ராமனும் சீதையும் உண்ட உணவு மாட்டிறைச்சி. கடவுளாக வழிபடுகின்ற இன்றைக்கு இந்துக்களால் அடையாளம் காட்டப்படுகின்ற இந்து ராஜ்யம்னு சொல்லப்படுகின்ற அந்த யாரை குறிப்பிடுகிறார்களோ அவர்கள் விரும்பி உண்டது மாட்டிறைச்சி.
இல்ல அவங்களுடைய கொள்கை சித்தாந்தத்துக்கும் நீங்க நேர் எதிர்மாறான கருத்துக்கள் அப்படியே சொல்றீங்களே.
இல்ல நீங்க உண்மையை சொல்லக்கூடாதுன்னா அது தப்பு. நான் வந்து உண்மை நான் சொல்றது மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளி சொல்றேன். இது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா ஆவணம் கேட்டீங்கன்னா ஆவணம் காட்டுவேன். ராமனும் சீதையும் விரும்பி உண்ட உணவு மாட்டுக்கறி.
இல்ல பிறகு எதற்கு அது மறைக்கப்படணும்னு கேட்க.
மறைக்கணும்னா இப்போ வந்து சைவம் வைணவம்னு வந்த பிறகு இங்க தமிழர் மத்தியில் இந்த கோட்பாடு ஆசீவக கோட்பாடுக்கு பிறகு இது வந்த பிறகு கொலை செய்யாத இது மாதிரி படைகள் வள்ளலார் கூட சிறு தெய்வ வழிபாடுகளே வேண்டாம், ஏன் சிறு தெய்வ வழிபாடு வேண்டாம்னு நீங்க ஆடு கோழி உயிர் கொலை செய்யறாங்க. நம்ம தமிழ் மண்ணில் பிறந்த ஐயா வள்ளலார் கூட இதை. அப்போ இந்த மாட்டுக்கறி சாப்பிட்றதுனால் ஒரு சமூகம் உயர்ந்தவனா இல்ல ஆட்டுக்கறி சாப்பிட்றவன் தான் உயர்ந்தவனா அப்படின்ற ஒரு பாகுபாடை இந்த பாழா போன சமூகத்தில் இங்கே திணிச்சு வச்சிருக்கிறான்.
இல்ல நீங்க ஏற்கனவே சொன்னதுலேயே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு.
என்ன இருக்கு?
ராமனும் சீதையும் வந்து மாட்டு இறைச்சி சாப்பிட்டார்கள் அப்படின்னு. அப்படி இப்ப வரலாற்றுல ஒரு ஆவணத்தை பதிவு செய்யறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அதே போல ஒரு ஆவணத்தை மறைக்கிறதுக்கும் ஒரு வரலாற்று காரணம் இருக்கும். இப்ப ராமனும் சீதையும் மாட்டு இறைச்சி உண்டார்கள் அப்படின்னா அதை ஏன் மறைக்கணும், எதற்காக மறைக்கணும்?
இங்க வந்து என்னன்னா தன்னை உயர் கொலை படைக்கிறான்ல, சாமிக்கு படைச்சவன், அது ஆதிக்குடியிலிருந்து வனத்தில் வாழ்ந்த குறிஞ்சி திணை முல்லை திணை எல்லாம் எந்த திணையில எல்லாமே மாட்டிறைச்சி தான் சாப்பிட்டுருக்கான். அது யாரும் சொல்ல முடியாது. மாட்டிறைச்சி சாப்பிட்டுருக்கான், மாட்டு தொலைய மோளமா கடிச்சு அடிச்சிருக்கான். இசை பறை இசைன்னு இவன் சும்மா சொல்லி தெரியாம இதை சாப்பிட்டுங்களும் இருக்கிறான். எல்லா குடும்பமும் பறை இசை இசைப்பதில்லை. ஒரு ஊர்ல ஒரு குடும்பம் தான் பறை இசைக்கும். அந்த ஒட்டுமொத்த பறைய இனமே வந்து மாட்டிறைச்சி சாப்பிட்றதா பறை இசை இசைப்பதா இங்க ஒரு கட்டமைப்பு இங்க கட்டி மிகப்பெரிய துரோகத்தை இங்க இருக்கிற ஊடக திரைத்துறையில இருக்கிறவன் அவன் இவன்லாம் வந்து பறையர்கள் மீது திணிக்கிறான். வரலாறு என்பது பிரபஞ்சத்திலிருந்து வரலாறை தொடங்காமல், இல்ல குமரிக்கண்டத்திலிருந்து வரலாறை தொடங்காமல், ஒரு மனிதனுடைய வரலாறை பறை இசையிலிருந்து ஒரு கூட்டம் தொடங்கும்.
இல்ல, ஒரு சமூகத்துடைய வரலாறை முழுவதுமா எப்படி மறைக்க முடியும்? ஏதாவது ஓரளவுக்கு இருந்தா தானே மறைக்க முடியும். நீங்க சொல்லுங்க.
இருக்கு, ஆவணங்கள் இருக்கு, அது சொல்றதுக்கு நாதி இல்லை. சில தமிழர்களே ஆய்வாளர்களா இருக்கும்போது இந்த ஆவணங்கள்லாம் எங்க இருந்துச்சு அப்படின்னா, நிறைய இன்றைக்கு பழமையான கோயில்ல ஆவணமா இருந்துச்சு, மன்னர்கள் அடிச்சு வச்சிருந்தாங்க. மாட்டிறைச்சி வந்து மிக உயர்ந்த உணவு. ஏன் உயர்ந்த உணவு அப்படின்னா, இந்தியாவில் அதிகமாக மாட்டிறைச்சியைத்தான் ஏற்றுமதியை செய்கிறார்கள். இன்றைக்கு பசுவதை தடை சட்டம்லாம் பேசுறான்ல, பசுவதை தடை சட்டம்லாம் சொல்றான்ல, இந்தியாவில் குஜராத்ல டெல்லியில இருந்தெல்லாம் வெளிநாடுகளுக்கு மாட்டிறைச்சியை ஏற்றுமதி செய்கிறார். அது மிகப்பெரிய வருமானத்தை இங்க இந்திய அரசுக்கு கிடைக்குது. இந்திய அரசுக்கு கிடைக்குது. நீங்க பேர் கேட்டீங்கன்னா நான் எந்தெந்த கம்பெனின்னு லிஸ்டே சொல்லிடுவேன், இந்தியாவில் எந்தெந்த ஊர்ல மாட்டிறைச்சி அப்படின்னா. இதுல இன்னொரு நுட்பமான அரசியல் பார்க்கணும். மாட்டிறைச்சி சாப்பிட்றவன் தான், நீங்க கைபேசி பேசுறீங்கல்ல, அதை கண்டுபிடிச்சவன் அவன் தான். இப்ப நீங்க கேமரான்னு வச்சு படம் எடுக்கிறீங்களே, ஒளிப்படை கருவி, இதை கண்டுபிடிச்சவன் தான் அவன் தான். மனிதனுக்கு எதெல்லாம் பயன்படுகிறதோ அதையெல்லாம் கண்டுபிடித்தவர்கள் மாட்டிறைச்சி உண்பவர்கள். நல்லா கேட்டுக்கணும். அதைத்தான் ரிக்வேதத்துல சொல்றான். அறிவு அதிகமா வளரணும்னா, நீங்க வந்து உங்க மூளை எப்பயுமே நல்லா இயங்கணும்னா, இளங்கன்றின் கறியை நெய்யில் வறுத்து கொடுன்னு ரிக்வேதத்துல இருக்கு.
இப்ப மாட்டு இறைச்சி சாப்பிடுபவர்களும் அறிவாளிகளா இருப்பார்கள்.
அது மட்டும் இல்ல, நீங்க மருத்துவத்திலேயே மாட்டிறைச்சி சாப்பிட்டா கபம் போகும்னு இருக்கு. நீங்க உங்களுக்கு சந்தேகம்னா பதார்த்த குண சிந்தாமணி வாங்கி பாருங்க, அதுல சொல்லும் ஒரு மனிதனுக்கு சளி கபம் உயிரை கொல்லும் தெரியல. ஒரு மனிதனுடைய உயிரை அடக்குவதில் வாயுவும் அத வாதமும் கபமும் தான். அதுல வாயுவை காட்டிலும் கபம் வந்து ரொம்ப முக்கிய பங்கு. வயசு முதிர்ந்து மரணிக்க போறாங்கன்னா கபம் தான் வந்து உயிரை முடிக்கும். அப்ப இந்த கபத்தை நீங்க போக்கணும்னா மாட்டிறைச்சி சாப்பிட்டா கபம் போகும்னு இருக்கு, மருத்துவத்துல இருக்கு. அப்போ மருத்துவம் சொல்லுது மாட்டிறைச்சி சாப்பிட்றதுனால எந்த கேடும் இல்லை, அது ஒரு மருந்தா கூட எடுத்துக்கலாம். அதை சாப்பிட்றவனை வந்து அது கொச்சப்படுத்துறான்ல.
இல்ல, பறையர் சமூகம் மட்டும்தான் இன்னைக்கு மாட்டுக்கறி இறைச்சி சாப்பிடுவாங்க.
எல்லா சமூகமும் ஒரு நேரத்துல சாப்பிட்டுருக்கு. அதை தான் சொல்றேனே.
இன்னைக்கு பறையர் சமூகம் மட்டும் சாப்பிடுறாங்க.
இன்னைக்கு இவனையும் எப்படி சொல்ற? இன்னைக்கு நிறைய அந்த துரித உணவகம் என்று சொல்லப்படுகின்ற பாஸ்புட்ல நீ நின்னு பாரு, எந்தெந்த ஆளுங்கெல்லாம் வாங்குறான்னு பாரு, மறைமுகமா சாப்பிடுவான். மருத்துவர் வந்து இந்த மாட்டிறைச்சியை கொடு, உன் பசங்களுக்கு சளி போகும்னு சொன்னா சாப்பிட்டுருவான்.
இதெல்லாம் சாப்பிட்டுருவான். ஆனா வெளியில வந்து வேஷம் போடுவான் சாப்பிடாத மாதிரி. இதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அன்றைய காலத்திலையும் இந்த காலத்திலையும் ஒரு உணவை உணவாக தான் பார்க்கணும். உணவில் எந்த ஆடு சாப்பிட்டா என்ன, அதுல என்ன இருக்கு?
இல்ல மாடை வந்து நம்முடைய விவசாயிகள் வந்து ஒரு தெய்வமா பார்த்துருக்குறாங்க, அதை வச்சுதான் உழவு செஞ்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு அதை சாப்பிட மனசு வராது.
ஒரு காலத்தில் இந்த கருத்து எல்லாம் பேசுறான்ல, விவசாயத்துக்கு பயன்படுத்தணும், அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சும் தெரியல. அப்போ குறிஞ்சி திணையில் நெல் விவசாயம் இருக்குல்ல, குறிஞ்சி திணையில் சங்க இலக்கியத்தில் ஐவனம் என்ற பேரில் நெல் இருக்கு. இது யாவனும் ஒண்ணும் இல்லை. அது நெல்லை வந்து கண்டவனும், முதலில் கண்டவனும் உண்டவனும் பறையன்னு இருக்கு, பறையனும் புலையனும்னு இருக்கு. இன்றைக்கு அவன் அவன் பெரிய பெருமை பேசணும்னு சொல்லுவான். அதனால வந்து உணவை வைத்து ஒரு மனிதனை தாழ்ந்தவனாக முடிவு செய்கிற இந்த பழக்கம் இருக்குல்ல, அது கண்டிக்கிறது.
இல்ல அப்ப விவசாயம் செய்யக்கூடிய வேளாண் குடிகள் மட்டும் ஏன் இன்றளைக்கும் மாடை வந்து சாப்பிட மாட்டாங்க? ஏன் அதுக்கு இஷ்டம் இல்லாம இருக்காங்க?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. அப்போ எல்லாமே ஆடு வளர்க்குற, மாடு வளர்க்குற, கோழி வளர்க்குற, எல்லாம் எதுக்கு வளர்க்குற? இன்றைக்கு வந்து மேல் சாதி இதை சாப்பிட்டா எங்க நம்மளை இழிவா பார்த்துருவானோ, நான் சாப்பிட்றேன்னு சொன்னா எங்க நம்மளை வந்து இழிவா பார்த்துருவானோன்னு நினைச்சுக்கிட்டு இவனுங்கெல்லாம் பொய் கட்டுக்கதை.
இல்ல ஏன் அப்படி நினைக்கணும்னு கேக்குறேன். மாட்டு இறைச்சி சாப்பிட்டா ஏன் இழிவா நினைக்கணும், ஏன் நினைக்கணும்னு கேக்குறேன்.
அப்படி சைவம் வந்த பிறகு மாட்டை வணங்குற தமிழனுடைய பண்பாடு, மாட்டை வணங்குற பண்பாடு இருக்கு, வணங்குற பண்பாடு இருக்கு. நீ யாகத்துல மாட்டை போட்டு சாப்பிடுற பண்பாடும் இருக்கு.
தமிழர்கள் மாட்டை தெய்வமாக இருக்காக உழவர் திருநாள் கொண்டாடுறாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தம்பி. இதெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி எல்லா இதுவும் இல்லை. அப்ப தெய்வமா இந்த தேசத்தில் வணங்கப்படுதுன்னா பல லட்சம் கோடி வருமானம் நீ வந்து ஏற்றுமதி பண்றதை தடுக்கணும்ல. நீ இங்க சாப்பிட்றதை நீ தடுக்கிற. ஏன்னா இவன் நோய் வந்து செத்து போகணும். மாட்டிறைச்சி சாப்பிட்டா உண்மையிலேயே பெரிய லெவல்ல நீங்க உயர்ந்த உணவுல, அசைவ உணவுல மாட்டிறைச்சி ஒண்ணு நீங்க நினைக்கிற மாதிரி.
இல்ல மேலை நாடுகள் அதனால மாட்டு இறைச்சி வந்து எல்லா இடத்துலையும் பரிமாறப்படுது.
ஆமா, உலக நாடு எந்த நாட்டுல மாட்டிறைச்சி ஒண்ணு இல்லாத ஒரு நாடு ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம், உலக நாட்டுல.
இல்ல எல்லா நாடுகள்லையும் பரிமாறப்படுது.
அப்புறம் அப்ப அவனுங்கெல்லாம் அவன்லாம் முட்டாளா? இவன் மாட்டிறைச்சி உண்பவன் கண்டுபிடித்தது மக்களுக்கு பயன்படுகின்ற அத்தனையும் மின்சாரத்துல தொடங்கி இன்னைக்கு எதெல்லாம் இவன் பயன்படுத்துறானோ அவன் மாட்டிறைச்சி சாப்பிடுறவன். யாருக்குமே பயன்படாதது ஒருத்தன் சொல்லுவான். எவன் மாட்டிறைச்சி நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்றானோ அவன் கண்டுபிடித்தது தீண்டாமையும் தீட்டும்.
அப்ப மாட்டு இறைச்சிக்கும் பிராமணர்களுக்கும் என்ன சம்பந்தம்?
அவங்களும் ஒரு நேரத்துல சாப்பிட்டாங்க.
புத்தன்னு ஒருத்தர் வந்தாரு. அவரும் கடைசி நேரத்துல சாவு போக போற நேரத்துல இந்த பரிநிவாரம் அடையும் போது அவரும் இறைச்சி உண்டு தான் செத்து போனார். அந்த கதையை படிச்சீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. புத்தனுடைய வாழ்க்கை வரலாறு படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவரும் கடைசியில புலால் உண்ணாமையை மறுத்த வள்ளலார் மாதிரி புத்தர் இல்லை, வள்ளலார் மாதிரி இல்லை. புத்தன் இறுதி நேரத்தில் கறி, அசைவ உணவு கறி உண்டுதான் இறந்தான். ஒண்ணு. இங்க அப்படி வந்து கட்டமைக்கிறான். இவன் என்ன பண்றான், இந்த மக்கள்கிட்ட எல்லாமே இருந்தது. சைவம் வந்த பிறகு நிறைய பேர் இறைச்சி சாப்பிடாத, எதுக்கு உயிர் கொலைன்னு எல்லாம் பரிதாபப்பட்டு எல்லாம் விட்டு போனான். மாடை சாப்பிட்டா பரிதாபப்படுவான், ஆனா அவன் வீட்டில் கோழி அறுத்து சாப்பிடுவான், மீன் சாப்பிடுவான், இதெல்லாம் சாப்பிடுவான். மீனும் சாமி தான், மச்ச அவதாரம் சாமி தான். புரியுதா?
இல்ல, இப்படி இருக்கக்கூடிய சூழல் இன்னைக்கு பறைய சமூகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களா இருக்கட்டும், திரை பிரபலங்களா இருக்கட்டும், எல்லாருமே மாட்டிறைச்சி நமக்கான இறைச்சி, தைரியமா அதை சாப்பிடுங்க, நம்ம சாப்பிடணும் அப்படின்னு ஏன் அதை இது பண்றாங்க?
அதை சொல்றான்னா மாட்டிறைச்சி ஏன் சாப்பிடுங்கன்னா நீங்க நோய் நொடி இல்லாத கொஞ்சம் திரகாத்தமா இருக்கலாம் அப்படின்றதுக்காக சொல்றான்.
இல்ல, மேடைக்கு மேடை சொல்றாங்க மாட்டிறைச்சி நீ சாப்பிட்றேன்னு தைரியமா சொல்லு, துணிச்சலா சொல்லு, மாட்டிறைச்சி நம்ம சாப்பிடுவோம் அப்படின்றாங்க.
அது உணவு சாப்பிட்றதுல இதுல என்ன பாகுபாடுன்னு
இப்ப அவங்களும் வந்து அப்ப மாட்டிறைச்சி பறையர்களுக்கான உணவுன்றதை அவங்க எடுத்துக்கிறாங்களா?
பறையர்கான இல்லை, இது ஒரு மனித சமூகத்துக்கு உண்டான உணவு. ஒரு காலத்தில் பச்சையா சாப்பிட்டான். தீ உருவாகிறதுக்கு முன்ன பச்சையா சாப்பிட்டான். நீ வால்காவில் இருந்து கங்கை வரைன்னு ஒரு நூல் இருக்கு, அதை எடுத்து பாருங்க. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து வேட்டையாடி பச்சையா உணவு சாப்பிட்ருப்பான். அப்புறம் நெருப்பு வர்றதுக்கு முன்னே, அப்புறம் நெருப்பு கண்டுபிடிக்கப்பட்டது, அப்புறம் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அன்னைக்கு கல்லில் வேட்டையாடினவன் கல்லில் அறுத்தவன் இன்னைக்கும் கல்லுல இருக்கிறான். கட்டிப்பறையர்கள் தான் வந்து இரும்பு கண்டுபிடிச்சவன். கட்டிப்பறையர்கள் இரும்பு உலை, இரும்பு தாது, அதை எடுத்து ஆயுதங்கள்லாம் செஞ்சவன் வந்து பறையர்கள் கண்டுபிடிப்புதான். தங்கமும் பறையர்கள் கண்டுபிடித்தான், அரிப்பறையர்கள் கண்டுபிடிப்புதான். இவன்லாம் அதுதான் நான் சொல்றேனே, யாரெல்லாம் கண்டுபிடிச்சானோ அவன்லாம் சாப்பிட்ருக்கான்.
மாட்டிறைச்சி ஒன்று
இவன் கண்டுபிடிச்சது தீண்டாமையும் தீட்டும், அது யாருக்காவது பயன்படுமா? தீண்டாமையும் தீட்டு எங்க கண்டுபிடிக்குமா? இவனை தொடக்கூடாது, இவனை வீட்டுல சேர்க்கக்கூடாதுன்னு சொல்றவன், அதனால இந்த மனித சமூகத்துக்கு எதனா பயன்படுமா?
இல்ல, ஒரு காலத்துல பிராமணர்களுமே அதை சாப்பிட்டுருக்குறாங்கன்னு சொல்றீங்க.
நீங்க
பிறகு எதற்காக மாட்டுக்கறி சாப்பிட்டா தீட்டு மாடு அப்படின்ற விஷயத்தை கொண்டு வரணும், காரணம் என்ன?
இங்க வந்து அந்த எனக்கு தெரிஞ்சுப்பா, ஒரு மனிதனை தாழ்த்துவதற்கு வேற எந்த காரணமும் இருக்காது. அறம் சார்ந்து நீங்க கத்துக்கணும், மனித ஒழுக்க நிலை கத்துக்கணும், மனிதனுடைய அறிவை கத்துக்கணும்னா நீங்க சேரிக்கு போய் பழகி பாருங்க, உங்களுக்கு தெரியும். இன்றும் சேரியில்தான் இதெல்லாம் இருக்கு. ஒழுக்கம், அறம் எல்லாமே அங்க இருக்கு. தமிழ் கூட அங்கதான் இருக்கு. எச்சம் மூல தமிழ் இன்றைக்கு எங்க இருக்கு அப்படின்னா சேரிக்குள்ள தான் இருக்கு.
அவன் தான் ஒன்றும் தடம் மாறாத கொஞ்சம் பேர் இருக்கிறான், இருக்கத்தான் செய்யறான். மாறி போச்சு, நவீன உலகம் ஆயிடுச்சு. அதனால உணவை வைத்து ஒரு மனிதன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடாது இல்லையா? இது உணவு, அவ்வளவுதான். அவனுக்கு பிடிக்குது, அவன் சாப்பிட்றான். ஒருத்தனுக்கு ரசம் பிடிக்குது, ஒருத்தனுக்கு தயிர் பிடிக்குது. ஏன்னா பாலை விட ஒரு கொடூர ரத்தம் எங்க இருக்கு? நீ இன்னைக்கு எவனாவது சொல்ல சொல்ல உயர்ந்த ஜாதின்னு சொல்றான்ல, நாங்க வந்து மாட்டுல எதுவுமே சாப்பிட மாட்டோம்னு சொல்றான்ல, சாப்பிடறோம்ல, ரத்தத்தை குடிக்கலாமா?
மாட்டு இறைச்சி சாப்பிட மாட்டோம்.
அவன் குடிக்கிற ஒரு தூங்கி ஏஞ்சி அவனே மாட்டு ரத்தத்தை தான் குடிக்கிறான். அது ரத்தம் அறுத்து குடிக்கிறதுக்கும் பாலா வர்றதுக்கும் மாட்டுல இருந்து வர்றது தான். ஒரு சிலர் மூத்திரம் குடிக்கிறான் வட இந்தியாவுல. நீ வந்து மூத்திரம் புனிதம்னு குடிக்கிற, மாட்டு சிறுநீரை கோமியம்ன்ற பேர்ல குடிக்கிற. நான் வந்து கடவுளுக்கு கடவுள், பறையன் வந்து கடவுளுக்கு கடவுள், அவன் கடவுளுடைய வம்சாவளி. அதனால அவனுக்கு எதுவுமே கிடையாது. உனக்கு அது கடவுள், எனக்கு உணவு. உனக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு இல்லையா? தூங்கி எழுந்த உடனே பாலை குடிப்பானா? பால் எதுல இருந்து வருது? மாட்டினுடைய ரத்தம் தானே பால் இல்லையா? மாடு கண்ணுக்குட்டிக்கு கொடுக்க கூடாத பாலெல்லாம் இவன் கறந்து குடிச்சிடறான். இவனுங்கெல்லாம் வந்து கண்ணுக்குட்டிக்கு தானே பால் சுரப்பு என்பது, தன் கன்றுக்கு தானே பால் சுரக்குது. அதை எவனாவது சொல்ல சொல்ல பார்ப்போம். நான் வெண்ணெய் சாப்பிட மாட்டேன், நெய் ஊத்தி சாப்பிட்றானே, நெய் நெய் நெய்ன்னு ஊத்தி சாப்பிட்றானே, அது எல்லாம் எங்க இருக்குது? எங்க இருக்கு? பால்ல இருந்து வருது தானேப்பா. அப்ப அது நீ அவன் வந்து சக்கையா சாப்பிட்றான். என்ன கேட்டா அவன் சக்கையா இருக்கிறான், நீ ஜூஸ் ஆக்கி குடிக்கிற, அவ்வளவுதான். எல்லாமே இங்க இருக்கிற ஒவ்வொருத்தனும் மாட்டுக்கறி துண்டுறவன் தான் என்னுடைய பார்வையில. ஏதோ ஒரு விதத்தில் நீ சாப்பிட்ற. நீங்க யாரு சைவம்னு சொல்றவன் நெய் ஊத்தாத சாப்பிட்ற சைவர்கள் சொல்ல சொல்ல பார்ப்போம். நெய் ஊத்தாத நான் சாப்பிட்றேன், தயிர் மோர் கலக்காத நான் சைவன் எவனா சொல்ல சொல்ல பார்ப்போம். அதான் சும்மா. ஏதோ ஒரு விதத்தில் நீ மாட்டிலிருந்து ரத்தத்தை பிரித்து பக்குவப்படுத்தி சாப்பிடுற, நீ வந்து உயர்ந்தவனா? அந்த சக்கையை சாப்பிட்றான், கறியை சாப்பிட்றவன் வந்து தாழ்ந்தவனா? ஏன்னா உங்க பார்வை. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அது உணவு. நீ உண்மையிலேயே ரொம்ப பாவப்படுறவன் வணங்குறவனா மாட்டுப்பாலை நீ ஏன்டா குடிக்கிற? மாட்டுப்பாலை எடுத்து போய் எதுக்குடா அபிஷேகம் பண்ற? கேள்வி வருதா இல்லையா? அப்புறம் அப்ப இவங்களுக்கு வந்து மாட்டிறைச்சி சாப்பிடுவதால் பறையர்கள் வந்து ஒரு பலசாலியாக இருக்கிறார்கள். அந்த பலத்தை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் சைவம் என்ற பேரில் இவர்கள் அசைவ. ஒரு நேரத்துல எங்க வீட்டுல எல்லாம் எங்க தாத்தா சொல்லுவாரு, எங்க வீட்டுல மீன் வறுப்பாங்கல்ல, மீன் வறுப்பாங்க, நடு வீட்டுல எடுத்து போய் வைக்கன்னு சொல்லுவாங்க. எங்க வீட்டுல கறி குழம்பு வச்சாங்கன்னா நடு வீட்டுல வைக்க சொல்லுவாங்க, சாமிக்கு வைக்க சொல்லுவாங்க. நடு வீடு என்பது சாமி, சாமி பூஜை அறையை தான் எங்க வீட்டுல அப்பா சொல்லுவாங்க, நடு வீட்டுல வை.
சாமிக்கு வைக்க அந்த பழக்கம் இந்த எச்சம் அங்க இருக்கு. ஆதி காலத்தில் இருந்தே ஒரு ஒரு நீ பயிர் விவசாயம் செய்ய போனாலும் எது செஞ்சாலும் அறுவடை செஞ்சு வந்தா முதல்ல சாமிக்கு படைக்கிற பழக்கம் இருக்கு. மனிதன் உருவாக்குற உற்பத்தி செய்கிற உணவை வச்சு சாமிக்கு இன்னைக்கு கூட நிறைய பேர் சாப்பிடும்போது கொஞ்சம் எடுத்து கீழே வைப்பாங்க, பார்த்துருப்பீங்க, வேண்டிக்கிட்டு வைப்பாங்க. அதுன்னா எதனுடைய எச்சம்? அது வழி வழியா வருது, அவன் உடம்புல இருக்கு. அதனால உணவு என்பது ஒரு மனிதன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை. விவேகானந்தர் வரை எனக்கு தெரிஞ்சு யாரும் உயர்ந்த இந்துக்கள்னு யாரும் சொல்றதுக்கு ஆள் இல்லை. இன்றைக்கு யாரெல்லாம் உயர்ந்த இந்துக்கள்னு சொல்றாங்களோ அவர்களெல்லாம் மாட்டிறைச்சி ஏதோ விதத்தில் மாட்டுப்பால்ல இருந்தோ நெய்யோ சாப்பிட்டவர்கள் தான். யாரும் உத்தமர்கள் யாரும் இல்லை, இல்லையா? யாரும் இல்லை. அதனால் மாட்டிறைச்சி என்பது உணவு மட்டுமே, அதுல சாதியை பார்க்கக்கூடாதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமாக ஐயா, நேர்காணலிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.